வணக்கம் பக்தர்களே, இன்றைய ஆன்மீக பயணத்தில் நம்மை அழைத்துச் செல்லும் தலம் திருக்குளந்தை ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில். இங்கு அருள் புரியும் பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள். அவருடைய திருநாமத்தை உச்சரிப்பது கூட பக்தர்களின் வாழ்வில் சாந்தி, வளம், நற்செல்வம் சேர்க்கும் என்பதே பக்தர்களின் அனுபவம். இது பண்டைய காலத்திலிருந்தே மிகச் சிறப்பு வாய்ந்த வைஷ்ணவ தலம். ஆழ்வார்களின் பாசுரங்களாலும் புராணக் கதைகளாலும் பக்தர்களின் அனுபவங்களாலும் பிரபலமடைந்த கோவில். கோவிலின் முக்கியத்துவம்: இங்கு பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். தாயார் அலர்மேல் மங்கையம்மன் அல்லது ஸ்ரீதேவி பூதேவி என அருள் புரிகிறார். இந்த தலம் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு சிறப்பான மங்கள காரியம் வருளும் தலம். மக்கள் திருக்குழந்தை ஸ்ரீனிவாசனை தரிசித்தால் திருமணத் தடைகள் நீங்கும் என்று நம்புகிறார்கள். ஸ்தல புராணம். புராணங்கள் கூறுவதுபடி மகரிஷிகள் மற்றும் தேவகன்னியர்கள் கடுமையான தவம் செய்து திருமண சௌபாக்கியத்திற்காக விஷ்ணுவை துதித்தனர். அப்போது மகாவிஷ்ணு ஸ்ரீனிவாச ரூபத்தில் தோன்றி, இனி திருமணத்தில் தடை எதுவுமில்லை, இங்கு என்னை வழிபடும் அனைவருக்கும் நான் மணமகனாகவே அருள் புரிவேன் என்று அருள் செய்தார். அதனால் இந்த இடம் திருமண சௌபாக்கியம் வேண்டுபவர்களுக்கு மிக முக்கியமான தலமாக அமைந்தது. ஆழ்வார்கள் தொடர்பு. திருமங்கையாழ்வார் இந்த கோவிலை தனது பாசுரங்களில் புகழ்ந்து பாடியுள்ளார். அவர் கூறுகிறார், குழந்தையில் அருள் புரியும் பெருமாள் நம் வாழ்க்கையை சாந்தமும் வளமும் கொண்டதாக மாற்றுவார் என்று. அதனால் இந்த கோவில் திவ்ய தேசங்களுள் ஒன்றாக போற்றப்படுகிறது. கோவில் கட்டிடக்கலை. சோழர், பாண்டியர், பல்லவர், நாயக்கர் ஆகிய பல அரசர்களின் காலத்தில் விரிவுபடுத்தப்பட்ட கோவில். அழகான கோபுரம், உற்சவமூர்த்தி, சாந்தமாக காட்சியளிக்கும் மூலவரின் திருமேனி அனைத்தும் கண்களை கவர்கின்றன. கருவறையில் பெருமாள் ஸ்ரீனிவாச ரூபத்தில் சங்க சக்கரம் தரித்தவாறாக அருள் புரிகிறார். விழாக்கள். பிரம்மோற்சவம் ஆண்டுதோறும் மிகப்பெரிய விழாவாக நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் வருகை தருகிறார்கள். பங்குனி உத்திரம் தாயார் சிறப்பு நாள். தேப்போற்சவம் பெருமாள் அழகிய தெப்பத்தில் பக்தர்களுக்கு அருள் செய்வார். ஆன்மீக அனுபவம். திருமணத்தடை நீங்க வேண்டும் என வேண்டுகிறவர்கள் அதிகமாக இங்கு வருகிறார்கள். பிள்ளைப்பேறு வேண்டுபவர்கள், குடும்ப சாந்தி வேண்டுபவர்கள், கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு வேண்டுபவர்கள் கூட இங்கு வழிபடுகிறார்கள். பெருமாள் தரிசனம் செய்யும் பக்தர்கள் அவருடைய கண்களிலிருந்து வரும் சாந்தமும் கருணையும் தங்களை வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றும் என்று நம்புகிறார்கள். பயணத் தகவல். இடம் திருக்குளந்தை, அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் அருகில் அமைந்த முக்கிய வைஷ்ணவ தலம். அருகிலுள்ள ரயில் நிலையம் கும்பகோணம் அல்லது மயிலாடுதுறை. சாலை வழியாகவும் எளிதாக சென்று சேரலாம்.
இவ்வாறு திருக்குளந்தை ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் வாழ்வில் திருமண சௌபாக்கியத்தையும் நலன்களையும் சேர்க்கும் தலம். நீங்கள் ஒருமுறை தரிசித்தாலே பெருமாள் தனது அருளால் உங்கள் வாழ்க்கையை அழகாக மாற்றுவார். இப்படி பல திவ்ய தேசங்களின் வரலாறுகளை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து ஷேர் செய்யவும். அடுத்த ஆன்மீக பயணத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.